வணக்கம். நம்ம மனச பத்தி என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? அது ரொம்பவே ஒரு விசித்திரமான சக்தி வாய்ந்த ஒரு விஷயம். ஆனா பாருங்க, அதுக்குள்ளேயே ஒரு பெரிய பலவீனமும் இருக்கு. அதுதான் சந்தேகம். இந்த விளக்கத்துல நம்ம மனசுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற இந்த எதிரி, அதாவது சந்தேகம், எப்படி நம்மளோட சந்தோஷத்தையும் நமக்கு கிடைக்க போற வாய்ப்புகளையும் சத்தம் இல்லாம திருடுதுன்னு ஆழமா பார்க்க போறோம். வாங்க, ஒரு சின்ன கேள்வியில இருந்து ஆரம்பிக்கலாம். யோசிச்சு பாருங்க, இந்த முழு உலகத்தையுமே ஜெயிக்கிறது பெரிய விஷயமா, இல்ல நம்மளோட சொந்த மனச ஜெயிக்கிறது பெரிய விஷயமா? இந்த கேள்விக்கான பதில் தான் உண்மையான சக்தியோட ரகசியத்தை நமக்கு சொல்ல போகுது.
இந்த கேள்விக்கான பதில தேட நம்ம ஒரு சின்ன கதைக்குள்ள போகலாம். சரித்திரத்துல ரொம்ப பிரபலமான ரெண்டு பேர், மாவீரன் அலெக்சாண்டர், அப்புறம் தத்துவஞானி டயோஜெனஸ். ஒருத்தர் உலகத்தையே தன் கைக்குள்ள கொண்டு வந்தவர், இன்னொருத்தரோ தம் மனச தன் கைக்குள்ள வச்சிருந்தவர். இவங்க ரெண்டு பேரோட வெற்றிக்கும் நடுவுல இருக்கிற ஆழமான வித்தியாசத்தை தான் நாம இப்ப பார்க்க போறோம்.
சோ முதல் பகுதிக்குள்ள போகலாம். நம்ம மனசு, அது உண்மையிலேயே ஒரு வெல்ல முடியாத புதிர். ஏன் இதை கட்டுப்படுத்துறது உலகத்தையே ஜெயிக்கிறதை விட பெரிய சவால்னு இப்ப புரிஞ்சுக்கலாம்.
நம்ம மனசு இருக்கே, அது ஒரு அடங்காத காட்டு விலங்கு மாதிரி தான் சொல்லலாம். அது எப்போ என்ன நினைக்கும், எப்படி மாறும்னு யாராலையும் கணிக்கவே முடியாது. நம்மளோட மூடு, நாம இருக்கிற இடம், நம்மளோட உணர்ச்சிகள்னு எல்லாத்தையும் பொறுத்து அது மாறிக்கிட்டே இருக்கும். அதனாலதான் அதை கட்டுப்படுத்துறது அவ்ளோ பெரிய விஷயம்.
ஒரு நாள் அலெக்சாண்டர் டயோஜினஸ் கிட்ட போய், நான் இந்த உலகத்தையே ஜெயிச்சிட்டேன், ஆனா மக்கள் என்னை விட உன்னையா இவ்ளோ மதிக்கிறாங்கன்னு கேக்குறாரு. அதுக்கு டயோஜினஸ் ரொம்ப அழகா பதில் சொல்றாரு. நீ உலகத்தை ஜெயிச்சவன், நானும் என் மனச ஜெயிச்சவன். அதனாலதான் மக்கள் என்ன உன்னை விட அதிகமா மதிக்கிறாங்கன்னு. பாத்தீங்களா, வெளியில ஜெயிக்கிறத விட நமக்குள்ள நாம ஜெயிக்கிறது தான் உண்மையான சக்தி. சரி, மனச ஆள்றது தான் உண்மையான சக்தின்னு புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா இந்த சக்திக்கு ஒரு மிகப்பெரிய எதிரி இருக்கு. யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? அது வேற யாரும் இல்ல, நம்மளோட ஐயம், அதாவது சந்தேகம்.
ஐயம்னா என்ன? அது ஒரு விதமான சந்தேகம், ஒரு அவநம்பிக்கை. நம்ம மனசோட மிகப்பெரிய வீக்னஸ்னு கூட சொல்லலாம். நம்ம பெரியவங்க அடிக்கடி சொல்றதை கேட்டிருப்பீங்க, சந்தேக கோடு அது சந்தோஷ கேடுன்னு. அது நம்ம மகிழ்ச்சிய மொத்தமா அழிச்சு நிம்மதிய கெடுத்துரும்.
இந்த சந்தேகம் பத்தி நம்ம தேவப்புலவர் திருவள்ளுவர் என்ன சொல்லிருக்காருன்னு பாருங்க. 2000 வருஷத்துக்கு முன்னாடியே இதை எவ்ளோ அழகா சொல்லிருக்காரு பாருங்க. நாம எதுக்காக படிக்கிறோம், எதுக்காக கத்துக்கிறோம் தெரியுமா? நம்ம மனசுல இருக்கிற இந்த ஐயம்ங்கிற குற்றத்தை நீக்கிறதுக்கு தான் சொல்றாரு.
இன்னொரு குறள்ல இன்னும் ஒரு படி மேல போய் சொல்றாரு. ஒரு அறிவில்லாதவன் ஒரு முடிவுக்கு வர்றதும், ரொம்ப படிச்ச ஒரு அறிவாளி சந்தேகத்திலே நின்னு யோசிச்சுட்டு இருக்கிறதும் ஒண்ணுதான். ரெண்டுமே பெரிய அழிவுக்கு தான் கொண்டு போகும்னு சொல்றாரு. இதுல இருந்து என்ன தெரியுது? சந்தேகம் யார்கிட்ட இருந்தாலும் அதோட முடிவு எப்போதுமே நல்லதா இருக்காது.
சரி, இவ்ளோ நேரம் தத்துவமா பார்த்துட்டோம். இப்போ இதே விஷயத்த ஒரு சின்ன ஆனா ரொம்ப ஆழமான ஜப்பானி நாடோடி கதை மூலமா புரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஒரு ஊர்ல ஒரு ஏழை விறகு வெட்டி இருக்கான். ஒரு நாள் காட்டுக்கு போகும்போது புதருக்குள்ள மாட்டிக்கிட்ட ஒரு கொக்க பார்த்து அதை காப்பாத்துறான். அது நடந்து சில வாரங்கள் கழிச்சு திடீர்னு ஒரு அழகான இளம்பெண் அடைக்கலம் கேட்டு அவன் வீட்டுக்கு வர்றா. அவ வந்ததுல இருந்து அந்த வீடே ரொம்ப சந்தோஷமா அழகா மாறுது. ஆனா ஒரு வருஷம் கழிச்சு அந்த நாட்டுல ஒரு பெரிய பஞ்சம் வருது. குடும்பம் வறுமையில வாடுது.
அப்போ அந்த பெண் குடும்பத்தை காப்பாத்த ஒரு வழி சொல்றா. நான் ஒரு மேஜிக் மாதிரி ஒரு பட்டாடிய நெய்து தரேன், ஆனா எனக்கு ஒரு சத்தியம் பண்ணணும். நான் வேலை செய்யறப்போ யாருமே யாருமே அந்த ரூமுக்குள்ள எட்டி பார்க்க கூடாதுன்னு சொல்றான். இங்கதான் கதையே ஆரம்பிக்குது.
அவ சொன்ன மாதிரியே ஒரு வாரம் கழிச்சு ஒரு கண்ண பறிக்கிற பட்டாடையோட வெளியே வர்றா. அத வித்ததுல அவ்ளோ பணம் கிடைக்குது. அந்த குடும்பம் அடுத்த 2 வருஷத்துக்கு ஒரு குறையும் இல்லாம ரொம்ப சந்தோஷமா வாழ்றாங்க. பாத்தீங்களா, அவங்க வச்ச நம்பிக்கைக்கும் பொறுமைக்கும் கிடைச்ச பரிசு அது.
எல்லாம் நல்லா போய்கிட்டு இருந்த நேரத்துல தான் அந்த சந்தேகம்ங்கிற பூதம் உள்ள நுழையுது. இப்போதான் கதையோட கிளைமாக்ஸே ஆரம்பிக்க போகுது.
ரெண்டாவது தடவையா இன்னொரு ஆடை நெய்யறதுக்காக அந்த பெண் அறைக்குள்ள போறா. ஆனா இந்த முறை அந்த விறகு வெட்டிக்கு பொறுமை இல்ல. உள்ள இருந்து ஏதோ ஒரு பறவையோட சத்தம் மட்டும் கேட்டுக்கிட்டே இருக்கு. அவனுக்குள்ள ஆர்வம் ஒரு பக்கம், சந்தேகம் இன்னொரு பக்கம். ரெண்டும் சேர்ந்து அவனை வாட்டுது. கடைசியா அவன் கொடுத்த சத்தியத்தை மீறி மெதுவா அந்த கதவை திறந்து பாத்துடுறான்.
அவன் உள்ள பார்த்த காட்சி அவனோட இதயத்தையே நொறுக்கிடுச்சு. அங்க அந்த பெண் இல்ல, அதுக்கு பதிலா ஒரு கொக்கு உட்கார்ந்திருக்கு. அது தன்னோட சொந்த இறகுகளையே ஒன்னொன்னா பிடுங்கி அந்த பட்டாடைய நெஞ்சுக்கிட்டு இருக்கு.
அவன பார்த்ததும் அந்த கொக்கு கண்ணீரோடு பேசுது. நான் நீ அன்னைக்கு காப்பாத்துன பறவைதான், உனக்கு ஒரு வரமா வந்தேன். ஆனா உன்னோட சின்ன சந்தேகம் அந்த வரத்தையே ஒரு சாபமா மாத்திடுச்சு. இனிமே என்னால இங்க இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டே அந்த வீட்டை விட்டு பறந்து போயிடுது.
கதை முடிஞ்சிடுச்சு. ஆனா இதிலிருந்து நாம கத்துக்க வேண்டிய பாடம் ரொம்ப பெருசு. வாங்க, இந்த கதையிலிருந்து நமக்கு என்ன செய்தி இருக்குன்னு பார்க்கலாம்.
இந்த ஸ்லைட பாருங்க, ரொம்ப அழகா விளக்கியிருக்காங்க. முதல் படி கருணை. விறகு வெட்டியோட கருணை அவனுக்கு ஒரு வரத்தை கொண்டு வந்துச்சு. ஆனா அடுத்ததா வந்த சந்தேகம் அந்த வரத்தையே அழிச்சிடுச்சு. கடைசியா மிஞ்சினது என்ன? சாபம். கருணை, வரம், சந்தேகம், சாபம். இது ஒரு சுழற்சி மாதிரி.
இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த விறகு வெட்டி மாதிரி தான் நாமளும் நம்ம வாழ்க்கையில கிடைக்கிற எத்தனையோ நல்ல வாய்ப்புகளை, பொன்னான வாய்ப்புகளை நம்ம தலையெழுத்துனாலேயோ விதியாலேயோ இழக்கறதில்ல. நம்ம மனசுக்குள்ள வர அந்த சின்ன சின்ன சந்தேகங்களாலேயும் அவநம்பிக்கையாலையும் தான் நாமளே அதை இழந்துடுறோம்.
அதனால கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம வாழ்க்கையில வர்ற வரங்களை நம்ம சரியா பயன்படுத்திக்கிறோமா, இல்ல நம்மளோட சந்தேகத்தால அதையெல்லாம் சாபமா மாத்திக்கிட்டு இருக்கிறோமா? இந்த சந்தேகத்தை நம்ம மனசுலேருந்து வேரோட புடுங்கி எறிய கத்துக்கலாமா? என்ன சொல்றீங்க? யோசிங்க.